Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பச்சை பயிறு லட்டு தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு கடலை பருப்பு வச்சு தான் நம்ம லட்டு செய்வோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை பருப்பு வச்சு நல்லா ஹை ப்ரோட்டீன் ரிச்சான ஹெல்த்தியான லட்டு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 100% வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு எடுத்துகிட்டு இப்போ இதில் தண்ணி விட்டு இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கல் தூசி மண் இருந்தாக்கா போயிடும். அதுக்கோசரம் தான் நம்ம வாஷ் பண்ணுறோம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு டவல் விரிச்சிட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பச்சை பயிரவை இப்போ இதில் தண்ணியை நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி 4 பக்கமும் கை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி நல்லாவே ஃபில்டர் ஆகிட்டு வந்துடும். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ பேனில் நம்ம அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இப்போ பச்சை பயிரை எடுத்து பேனில் சேர்த்துட்டு இதை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சு போயிடாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா லட்டு கருப்பு கலரில் ஆகிடும். உங்களுக்கு நல்லா மீடியமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா பார்க்குறதுக்கு லட்டு நல்லா க்ரீன் கலரில் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாருங்கள் நல்லா நிறம் மாறி வருது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுப்பு கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட இந்த வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சுருங்க. இப்போ நல்லா மாற்றி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையவை சேர்த்துக்கோங்க, தோல் நீக்கிட்டு. இப்போ அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு உடச்சி கடலை சேர்த்துக்கோங்க, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. 1/4 கப் அளவுக்கு முந்திரி பாதாமாவை சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக லட்டு பார்க்குறதுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூட 2 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறையா விட்டுறாதீங்க. தண்ணி நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா கரைஞ்சி வருது பாருங்கள் வெல்லம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை பச்சை பயிரவை மிக்சி சாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் வாயில் கடுப்படும்போது ஒரு ஒரு பைட்டுக்கும் அது நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு நெய்யை நல்லா உருக்கி எடுத்து காய வச்சுருங்க பேனில். இப்போ அதில் நம்ம வறுத்து வச்ச பச்சை பயிரவை உள்ளே சேர்த்துக்கோங்க, பவுடர். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கலரி கொடுங்க. அந்த கீழே உங்களுக்கு நல்லா வறுந்து வரணும் பாருங்கள், எப்படி நல்லா கட்டிகள் இல்லாமல் வறுந்து வந்துருச்சு. இப்போது ஓரமாக எடுத்து வச்சுட்டு நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கையை வச்சிடாதீங்க, சூடு உங்களுக்கு. இப்போது நல்லா கலரி கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு அளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆறி வந்துருச்சு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான லட்டு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து வச்சுக்கலாம். நீங்கள் இதை செய்துட்டு ஒரு பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம்னாலும் இந்த லட்டு கெட்டு போகாதுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. குழந்தைங்க குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த பச்சை பயிறு லட்டுவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.